எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
எனக்கு தேவையான ஒண்ணு அத்த கிட்ட இருக்கு பவி. அத பத்தி பேச வந்திருக்கேன்.
தி கிரேட் அனுமோகனுக்கு தேவையானதை குடுக்கற அளவுக்கு எங்கம்மா கிட்ட என்ன இருக்கு? பவினு கூப்பிடாதீங்கன்னு சொன்னேன். கால்மி பல்லவி.
பவின்னு கூப்பிடாதீங்கன்னு எனக்கு நீ ஆர்டர் போடுற. எனக்கு அடுத்தவங்க கட்டளைய கேட்கிற பழக்கம் இல்ல. சோ நான் பவின்னு கூப்பிடுறத கொஞ்சம் பொறுத்துக்க.
சிறுவயதில் நாயகியின் மீது பிடித்தமில்லாமல் புறக்கணிக்கும் அனுமோகன். அமைதியும் சுயமரியாதையும் கொண்ட அன்பான பெண் பல்லவி. குழந்தை பருவத்தில் வரும் மோதல்கள், இளமை பருவத்தில் காதல், புறக்கணித்தவள் மீதே அளவில்லா நேசம் அனுமோகனுக்கு துளிர்த்ததால் பல்லவி ஏற்றுக்கொள்வாளா அந்த நேசத்தை? விடை தெரிய பயணிப்போம் அனுபல்லவியுடன்.
அனுபல்லவி ரொமான்ஸ் கலந்த இளமை ததும்பும் காதல் கதை. நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலில் ஏப்ரல் பதினைந்து அன்று முழு நாவலாகக் கேட்கத் தவறாதீர்கள். Subscribe and stay tuned for more romantic and feel good novel.